இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே சங்கீதத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் அறுபத்தி ஐந்தை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் அசாதாரணமான ஓர் சங்கீதம். இதனை ஹீப்ருவில் ஷீர் என்றும் மிஸ்மோர் என்றும் அழைக்கிறார்கள். இந்த சங்கீதம் பாடலின் கலவையாக அமைந்துள்ளது. இது ஒரு பாடல் கவிதை என்றே நாம் சொல்லலாம். இச்சங்கீதம் நன்றி உணர்வு மற்றும் மந்தைகள் தானியங்களுடன் தொடர்புடையதால் இது ஒரு அறுப்பு கால திருவிழாவிற்காக அல்லது இலையுதிர்கால கூடார பண்டிகைக்காக உருவாக்கப்பட்ட சங்கீதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த சங்கீதத்தை இரு பிரிவுகளாக நாம் பிரித்து கொள்ளலாம். முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் ஒன்று முதல் மூன்று வரைக்கும் எருசலேமில் ஆண்டவருக்கு துதி காத்திருக்கிறது, சீயோனில் உமக்கு துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும், ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள், நா நாங்கள் அக்கிரமக்காரர்கள், தேவரீரோ எங்கள் மீறுதல்களை மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவதாக வசனம் நான்கிலே பரிசுத்த ஆலயத்தின் பரிபூரண நன்மைகள் என்று நாம் சொல்ல முடியும். நீர் தெரிந்து கொண்டு சேர்க்கப்பட்டவன் உம்முடைய ஆலயத்தில் இருப்பான், உமது ஆலயத்தின் நன்மையால் திருப்தி ஆவோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் உங்களை தெரிந்து கொண்டு நான் உங்களை நற்கனி கொடுக்கும் திராட்சை செடியாக உங்களை நாட்டினேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தேவன் நம்மை பரிசுத்த ஆலயத்திலே வைத்திருக்கிறார். இரண்டாவது பிரிவிலே ஆண்டவரின் படைப்புகளை குறித்து நாம் பார்க்க முடியும். இரண்டாவது பிரிவிலே ஒன் முதலாவதாக வசனம் ஐந்து முதல் எட்டு வரைக்கும் நாம் தியானிக்கின்ற போது ஆண்டவரின் மகத்துவங்களை குறித்து நாம் தியானிக்க முடியும். ஏனென்றால் உலகம் முழுவதும் நம்பும் நம்பிக்கையான எங்கள் ரட்சிப்பின் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உலகம் முழுவதும் மெய்யான தெய்வம் என்று, மகத்துவங்கள் நிறைந்தவர் என்று துதிக்கிற மாபெரும் கூட்டம் இருப்பதை நாம் பார்க்க முடியும்.
இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். பூமி முழுமையும் உள்ளவருக்கு அவர் தேவன். உமது மகாபெரிய வல்லமைக்கு முன்பாக எல்லாவற்றையும் நீர் கீழ்ப்படுத்தினீர். நீரே எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகிறவர். உம்முடைய அடையாளங்கள் நிறைவேறுகிறதை கண்டு ஜனங்கள் பயப்படுகிறார்கள். காலையும் மாலையும் களிகூற பண்ணுகிறீர் என்ற ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவில் இரண்டாவதாக வசனம் ஒன்பது முதல் பதிமூன்று வசனம் வரைக்கும், பூமியை ஆசிர்வதிக்கும் தேவன். தேவரீர் பூமியை விசாரித்து தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்கி நீர் ஜனங்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணும் தேவன், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்றெல்லாம் நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் நல்ல மழையை கொடுத்து பூமியை விசாரித்து பூமியை செழிக்க பண்ணுகிறார், விவசாயத்தை செழிக்க பண்ணுகிறார் என்பதை நாம் இதன் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நீரே மழையை பெய்ய பண்ணி பயிர்களையும் முளைவிக்கிறீர் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். இதை வைத்து தான் இது ஒரு கூடார பண்டிகையோடு அல்லது அறுப்பின் பண்டிகையோடே சம்பந்தப்பட்ட ஒரு சங்கீதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வருஷம் முழுவதும் உம்முடைய நன்மையால் நிரப்புகிறேன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னபோது பாதை நெய்யாய் பொழிகிறது. வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகவும் செழிப்பான வயல்வெளி காடாகவும் காணப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் பசுமை காட்சியை நாங்கள் காண்கிறோம். ஆடுகளுக்கு நல்ல மேய்ச்சல் நிலங்கள் உண்டாகியிருக்கிறது. பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது. அவைகள் கம்பீரித்து பாடுகிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் அறுபத்தைந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். பூமி முழுவதும் உள்ள ஜனங்கள் அவரை நோக்கி வருவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது, ஏற்ற காலத்தில் என்றார் நடப்பிப்பார். அது மாத்திரமல்ல, நாம் ஆராதிக்கின்ற பரிசுத்த ஆலயத்திலே பரிபூரண நன்மைகள் உண்டு. அதை நான் விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய படைப்புகள் மகத்தானவைகள். அதை எண்ணி எண்ணி ஆண்டவரை நாம் நித்தமும் துதிக்க வேண்டும். அது மாத்திரம் மிக முக்கியமாக ஆண்டவர் பூமியை விசாரித்து ஏற்ற காலத்திலே அவரே மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விவசாயத்திற்கேற்ற அனுகூலங்களை ஆண்டவர் ஒருவரே கொடுக்கிறார் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவர் எல்லா அனுகூலத்தையும் சகாயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். உங்களுடைய இருதயம் கம்பீரித்து பாடும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே உங்களுக்கு ஒரு வேதனையும் கிடையாது. மகிழ்ச்சியோடு கூட நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள் என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் தாமே இந்த சங்கீதத்தின் மூலமாக உங்களை பலப்படுத்தட்டும், உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன், ஆமீன்.